யாரும் கண்ணு திறந்து பார்க்க கூடாது.
என்ன மம்மி, இன்னும் எவ்வளவு நேரம் தான் கண்ணு மூடிக்கிட்டு நிக்கிறது?
இருங்க, பார்க்க கூடாதுன்னு சொல்லிருக்கேன்ல, கண்ணு மூடு. ம் ஆ இப்ப பாருங்க.
இதெல்லாம் யாரு மம்மி?
ஆ சொல்றேன். இது லதா, மீனா, டாடி, நானு. இது யாரு?
கண்ணன்.
கண்ணனை ஏன் என் பக்கத்துல வரைஞ்சிருக்கேன் தெரியுமா?
ஏ,
இப்போ கண்ண நம்ம குடும்பத்துல ஒருத்தன் தானே.
இதுல ஒரு தப்பு இருக்கு.
என்ன?
கண்ணன் ஆம்பளை பிள்ளை தானே, அவனுக்கே மீச போடல.
ஓ
எனக்கு இன்னும் மீச முளைக்கல.
இதோ.
ஆண்டி, யாரோ வராங்க.
வணக்கம். மிஸ்டர் ராமு வீடு இதானே?
ஆமா.
நான் அந்தமான்ல இருந்து வர்றேன். என் பேர் அலமேலு.
அப்படிங்களா? உள்ள வாங்க வாங்க.
ராமு சார் இருக்காரா?
அவர் இப்போ வந்துருவாரு, உட்காருங்க.
கண்ணன் சௌக்கியமா இருக்கானா?
கண்ணு உங்களுக்கு தெரியுமா?
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? அவன் தொப்புள் கொடிய அறுத்தவளே நான் தான்.
ஓஹோ.
பெத்ததுதான் அவங்க அம்மா, வளர்த்ததெல்லாம் நான் தான்.
ஆஹா.
ஒரு நாள் அவன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது முத்தம் கொடுக்கலான்னு அப்படியே தூக்குனேன், வாயிலே பேஞ்சிட்டாங்க.
கண்ணா, யாரு வந்திருக்காங்கன்னு வந்து பாரு.
ஓடியா ஓடியா கண்ணா ஓடியா. நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கத்த. லதா, மீனா, இவங்க என் பக்கத்து வீட்டு அத்தை. வணக்கம்.
வணக்கம். இந்தா.
நாங்க வாங்கிக்க மாட்டோம், மம்மி சொன்னதான் வாங்கிப்போம்.
ஏம்மா
வாங்கிங்கடி.
Thank you.
போய் விளையாடு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கண்ணனை பாக்குறேன். அங்க இருந்ததை விட இங்கதான் சந்தோஷமா இருக்காங்கிறது அவன் முகத்துல இருந்தே தெரியுது.
இப்ப அவனும் எனக்கு ஒரு புள்ளதானங்க.
நீங்க கண்ணனை உங்க குழந்தையாவே பாவிப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உங்க பெருந்தன்மை யாருக்கும் வராது. இதை எப்படி பாராட்டுறதுன்னே எனக்கு தெரியல.
இதுல பாராட்டுறதுக்கு என்னங்க இருக்கு? கண்ணனை பத்தின பூரா விவரத்தையும் அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு.
அப்படியா? மத்தவங்களை விட ராமசார் வித்தியாசமானவரா இருக்காரு. நீங்க அவரை விட வித்தியாசமானவங்களா இருக்கீங்க.
நடந்த சூழ்நிலை அவர் என்கிட்ட வந்து சொன்னப்போ என் மனசு ரொம்ப துடிச்சு போச்சு.
உங்க மனசு துடிச்சதும் இயற்கைதான், ஊர்ல இப்படி நடக்கிறதும் இயற்கைதானே. ஆமா, உங்களுக்கு ரெண்டுமே பொன் குழந்தைங்க தானா?
ஆமாங்க.
ஒரு ஒத்துமையை பாத்தீங்களா? மகாபாரத கதையில அந்த கண்ணன் ஜெயில்ல பிறந்து கோகுலத்துல போய் புள்ளையா வளர்ந்தான். இந்த கண்ணன் அந்தமான்ல பிறந்து இந்த வீட்டுல புள்ளையா வளர்றான். இதுக்கு பேரு தாங்க விதின்னு சொல்றது.
என்னங்க விதி, இவ்வளவு சின்ன வயசுல அவனை தனியா விட்டுட்டு தாய் தகப்ப ரெண்டு பேருமே ஸ்டவ் அடிச்சா சாவணும். அவங்களே யாராவது ஒருத்தர் உயிரோட இருந்திருக்க கூடாது. அப்பா கடவுளே. என்னங்க ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
பழசெல்லாம் ஞாபகப்படுத்திட்டேனா?
உங்க வீட்டுக்காரரு எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட கரெக்டா சொல்லிட்டாரேங்கிறத நினைச்சு பார்க்கும்போது
அவர் எதையுமே என்கிட்ட மறைக்க மாட்டாருங்க.
புரியுது, புரியுது. நான் போயிட்டு வர்றேன்.
என்னங்க அவர் இப்ப வந்துருவாரு, பத்து நிமிஷத்துல வந்துருவாரு. கொஞ்சம்
இல்ல, அவர் வந்தாருன்னா நான் வந்துட்டு போயிட்டேன்னு சொல்லிடுங்க. நான் வர்றேன், போயிட்டு வர்றேன்.
சரி போயிட்டு வாங்க. ஆ சொல்லிடுறேன்.
கண்ணங்கிட்ட சொல்லிடுங்க.
ஆ போயிட்டு வாங்க.
வேலாயுதா, அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கொண்டு போய் ஆபீஸ்ல கொடுத்துட்டு வண்டியை கொண்டுட்டு வந்துடு. என்ன
வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
சௌக்கியமா இருக்கீங்களா?
இருக்க. ஜானகிக்கு உண்மையெல்லாம்
நீங்களும் சொல்லலேன்னு புரிஞ்சுக்கிட்டேன், நானும் சொல்லாம புறப்பட்டுட்டேன். கண்ணன் உங்க மகங்கிற உண்மையே இன்னும் ஏன் உங்க மனைவி கிட்ட மறைச்சு வச்சிருக்கீங்க?
நீங்க என்ன தவறா நினைக்க கூடாது. ஜானகி என்ன மனப்பூர்வமா நம்பிட்டு இருக்கா. எங்களுக்குள்ள இதுவரைக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இருந்தது கிடையாது. மத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு நாங்க ஒத்துமையா வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி நிம்மதியா இருக்கிற அவ வாழ்க்கையில இப்படி திடீர்னு ஒரு பிரச்சனை அவகிட்ட சொல்லி நடக்க கூடாதது எதுவும் நடந்துட்டா அந்த பயத்துலதான் இன்னமும் அவகிட்ட எதுவும் சொல்லாம இருக்கேன்.
உங்க மனைவியை பத்தி நினைக்கிற நீங்க கண்ணனோட எதிர்காலத்தை பத்தியும் கொஞ்சம் சிந்திக்கணும் இல்லையா?
நிச்சயமா அந்த பொறுப்பை நான் உணராம இல்லை. ஜானகி கண்ணனை தான் பிள்ளைகளை விட அதிகமாவே நேசிக்கிறான். அந்த நெருக்கம் இன்னும் கொஞ்சம் நீடிச்சா அவனை பிரிய முடியாதுங்கிற அளவுக்கு அவன் மேல பாசம் உண்டாகும். அந்த சூழ்நிலையில சொன்னா அவனை ஏத்துக்க தயங்க மாட்டான்னு நான் நினைக்கிறேன்.
உங்க தர்ம சங்கடமான நிலைமை எனக்கு புரியுது. ஆனா ஒண்ணு சொல்றேன், எந்த காரணத்தை கொண்டாவது கண்ணனை நீங்க வச்சுக்க முடியாதுங்கிற நிலைமை ஏற்பட்டா நீங்க கொஞ்சம் கூட தயங்காம எனக்கு தகவல் சொல்லுங்க. நான் வந்து கண்ணனை அழைச்சிட்டு போய் அவனை படிக்க வச்சு வளர்த்து ஆளாக்கி பெரியவனானதுக்கு அப்புறம் நிச்சயம் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். கண்ணங்கிட்ட ஆண்டி ஊருக்கு போயிட்டு வர்றதா சொன்னாங்கன்னு சொல்லுங்க. நான் வர்றேன்.
வாங்க.